அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் தேங்காய் பால் நீர் உருண்டை பண்ணலாம். இந்த மாவில் வந்து தண்ணிக்கு பதில் நம்ம தேங்காய் பாலே சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு தேங்காய் எடுத்து அதில் வந்து ஒன்றரை தேங்காய் மூடி தான் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கூடயே ரெண்டு இன்ச்சு இஞ்சி, நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இதை ஒரே பால் தான் எடுக்க போகிறோம், ரெண்டு மூணு பாலெல்லாம் இல்லை, நல்லா பால் கட்டியாக எடுத்துக்கலாம். இதை ஒரு துணியில் போட்டு நம்ம இதை நல்லா புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜார் மட்டும் கொஞ்சம் அலம்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து.